இந்த ப்ரொட்டஸ்ட் வந்து வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். அதுவும் இல்லாமல் ஜல்லிக்கட்டு வந்து நம்ம பாரம்பரியமான ஒரு விஷயம். அது யார் நினைச்சாலும் தடை செய்ய முடியாது. அது என்றைக்கும் நம்ம வழி விடக்கூடாது. சட்டம் என்றது மக்களுக்காக தான். ஆனால் அதனால மக்களுக்காக தான், மக்களுக்காக சட்டத்தை எப்படி வேணால் மாற்றி அமைக்கலாம். ஸோ ஜல்லிக்கட்டு வந்து அவங்க கன்ஃபார்ம் தடை செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க எப்பயாச்சும் ப்ரீட் அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதை நான் என்றைக்குமே நான் அதை விட மாட்டேன். அதை எப்படி என் சப்போர்ட் நான் தெரிவிக்க போகிறேன்னா, என்னோட பேட்மிண்டன் டீம் சென்னை ஸ்மாஷர்ஸ் வந்து இப்போ ஜெயிச்சிருக்கு. அதில் வர ஒரு வின்னிங் அமௌண்ட்டில் 10 lakhs வந்து நான் நம்ம ஜல்லிக்கட்டுக்கு வழங்கி நம்மளோட ப்ரீடை டெவலப் பண்ணலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ நான் அதனால் காளை மாடுங்கள் எல்லாத்தையும் வாங்கி நம்ம அதை ப்ரீட் பண்ணுவோம். பெட்டா எல்லாம் அவங்க அப்பா நினச்சா கூட நம்மளை யாரும் தடுக்க முடியாது. ஸோ ப்ரீடிங் தடை செய்கிறது வந்து அவங்க என்ன நினச்சாலும் முடியாது. ஜல்லிக்கட்டு நடந்தாலும் நடக்காட்டியும் நம்ம ப்ரீட் பண்ணி நம்ம காளை மாட்டை காப்பாற்றுவோம் நான் நம்பிக்கையோட சொல்கிறேன்.